அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கம்பளை நகர் வாழ் மக்கள் கம்பளை மஸ்ஜித் ஜும்மா பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கம்பளை, அம்பகமுவ வீதி, கண்டி வீதி, கீரப்பனை, மலபார் போன்ற பகுதிகளில் வசிக்கும் எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்தவர்களே இங்கு தங்கியுள்ளனர். இங்குள்ள மக்களின் வீடுகள் உள்ளிட்ட சொத்துக்கள் அனைத்தும் அனர்த்தத்தினால் அழிவடைந்துள்ளன.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மழை மழை தண்ணியில் எல்லாமே போயிருச்சு. அந்த அதெல்லாம் சரி பண்ணி தாங்க. ஏதாவது வீடு வீட்டுக்கு செஞ்சு போடுறதுக்கு மாதிரி ஏதாவது ஒரு அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு உதவியை தாங்க.
இந்த மக்களுக்கு மீண்டும் பழைய நிலைக்கு வருவதற்குரிய சகல வேலைகளும் செய்து தர வேண்டும். வீடுகளை, சொத்துக்கள், உடைமைகள் அனைத்தையும் இழந்து சில சிலர் வந்திருக்கிற அவருடைய ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் கூட அவருடைய கையில் இல்லை. எனவே அவர்கள் மீண்டும் அவருடைய இல்லங்களுக்கு செல்ல வேண்டும்.
மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்துள்ளமையினால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள பல கிராமங்கள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் மூதூர், கங்குவேலி, பள்ளிக்குடியிருப்பு, பாலத்தோப்பூர், கிழிவட்டி, பச்சனூர், கூர்கண்டம் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சகல ஏற்பாடுகளையும் மூதூர் பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருகிறது. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவின் கூராய், சீதுவிநாயகபுரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கள்ளியடி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பாடசாலையில் எழுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று பத்தொன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலுப்பைக்கடவை தமிழ் மகா வித்தியாலயத்திலும் இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து பதிமூன்று நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கூராய் சீது விநாயகர்புரம் பகுதி மக்கள் கடற்படையினரின் உதவியுடன் மீட்கப்பட்டு நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பகுதியில் உள்ள இருபத்தி நான்கு நலன்புரி நிலையங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறாயிரத்து நானூற்று பதினைந்து நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஹப்புத்தளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பிச்சத்மலை தோட்டத்தில் கடந்த இருபத்தேழாம் தேதி ஏற்பட்ட மண்சரிவில் பாதிக்கப்பட்ட எழுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்து நான்கு பேர் தொட்டலாங்கல தமிழ் மகாவித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் உள்ள நூற்று நாற்பத்தி இரண்டு தற்காலிக முகாம்களில் பத்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தொரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இருநூற்று எண்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் நான்காயிரத்து நூற்று பதினேழு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிண்ணியா அல் இர்ஃபான் மகா வித்தியாலயத்தில் ஐம்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பது பேர் தஞ்சமடைந்துள்ளனர். உப்பாறு வைஷ்ணவி வித்தியாலயம், பூவரசந்தீவு மகாவித்தியாலயம், ஈச்சந்தீவு விபுலானந்தா வித்தியாலயம், ஆலங்கேணி விநாயகர் வித்தியாலயம் உள்ளிட்ட இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் கிண்ணியா பிரதேச செயலகம் ஊடாக வழங்கப்படுகிறது. கண்டி அலவத்துகுடு ரம்புக்கல்ல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் விலான விகாரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பது பேர் இதில் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலையிலுள்ள மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்துள்ளமையால் மூதூர் பிரதேச செயலக பிரிவிலுள்ள பல கிராமங்கள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பாலத்தோப்பூருக்கும் தோப்பூருக்கும் இடையிலான பிரதான வீதியில் வெள்ளம் சற்று குறைவடைந்துள்ளதுடன் சிறிய ரக வாகனங்கள் குறித்த வீதியூடாக இன்று பயணித்தன. இதனிடையே குட்டிக்கராய்ச்சி முதல் கச்சிக்கொடு தீவுக்கான வீதியில் தொடர்ந்தும் வெள்ளம் தேங்கியுள்ளமையால் உளவு இயந்திரத்தின் உதவியுடன் போக்குவரத்து முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கிரான் குடும்பி மலை வீதியுடனான தரைவழி போக்குவரத்து ஐந்தாவது நாளாகவும் தடைப்பட்டுள்ளது.
கொண்டு சின்ன பாலத்துக்கு இங்கே இவங்க போகிற சரியான அந்த.
கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து வீதியில் பதினோராவது கிலோமீட்டரில் உள்ள பாலம் முற்றாக சேதமடைந்துள்ளது. இதனால் கிளிநொச்சியிலிருந்து முல்லைத்தீவுக்கான போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கிளிநொச்சியிலிருந்து வட்டக்கச்சி ராமநாதபுரத்துக்கான பிரதான வீதியை ஊடறுத்து வெள்ளம் பாய்வதால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கும் தடை ஏற்பட்டுள்ளது. இரணைமடு குளத்தினை அண்மித்துள்ள தாழ்நில பகுதிகளில் தொடர்ந்தும் வெள்ளம் தேங்கியுள்ளமையால் பல ஏக்கர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. கம்பளை நகரிலிருந்து கடுகண்ணாவ நகருக்கு செல்லும் பிரதான வீதி சேதமடைந்துள்ளமையால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே ரத்தினபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மாரத்தென்ன தோட்டத்துக்கு செல்லும் பிரதான வீதி தாழிறங்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் மற்றும் இந்திய நிவாரணக் குழுக்கள் முப்படையினருடன் இணைந்து தரை, வான் மற்றும் நீர்ப்பரப்புகள் வழியாக சென்று அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகளில் கடந்த சில நாட்களாக ஈடுபட்டு வருகின்றனர். கடுமையான நோய் நிலைமையில் காணப்பட்ட இருதய நோயாளர் ஒருவரை சிலாபத்துறையிலிருந்து மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்க கடற்படையினர் இன்று நடவடிக்கை எடுத்தனர். நுவரெலியாவில் அனர்த்தங்களினால் சிக்கியிருந்த இருபத்தொரு வெளிநாட்டவர்கள் அனுராதபுரம் விமானப்படை முகாமின் இலக்கம் ஆறு ஹெலிகாப்டர் படையணி எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர் ஊடாக கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். கொத்தட்டுவ பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஜாவர்த்தனபுரம் முகாமை சேர்ந்த அதிகாரிகள் மீட்டனர். மாத்தளை நாகல பிரதேசத்தில் சிக்கியிருந்த சிலரை இந்திய ஹெலிகாப்டர் மூலம் மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நவகமுவ பகுதியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை கடற்படை அனர்த்த நிவாரணக் குழு மீட்ட காட்சிகளே இவை. மன்னார், இலுப்பைக்கடவை மற்றும் செட்டிக்குளம் பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நூற்று ஐம்பத்தி ஏழு பேர் கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். நாரா நாராங்கல, அரநாயக்க பகுதிகளில் சிக்கியிருந்த சிலர் இராணுவத்தின் உதவியுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பூகொடு, கொட்டூன்னு, பட்டிவில மற்றும் மல்வானை ஆகிய இடங்களில் அனர்த்தங்களை எதிர்நோக்கிய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியே இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்தனர்.
மன்னாரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக கடந்த இருபத்தொன்பதாம் தேதி முதல் கடற்படை மற்றும் இராணுவம் ஆகியன ஒன்றிணைந்த மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. அதில் மன்னார், நானாட்டான், முருங்கன், செட்டிக்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ரேந்தபுல மண் சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கொத்மலை மற்றும் நுவரெலியா பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்திய விமானப்படையின் உதவியுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு பேர் இன்று இந்திய விமானப்படைக்கு சொந்தமான எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலம் கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். கம்பஹா ஜாயல வீதியின் பகலகம பகுதியில் வெள்ளம் காரணமாக வீடொன்று சிக்கியிருந்த வயதான பெண்ணொருவர் உள்ளிட்ட சிலரை கடந்த முப்பதாம் தேதி கடற்படையினர் மீட்டனர். முப்படைகளின் நடவடிக்கைகள் உயிர்களை பாதுகாப்பதோடு நின்றுவிடவில்லை. உணவு விநியோகித்தல், பாதைகளை புனரமைத்தல், அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்குதல், எரிபொருள் விநியோகம், நீர் விநியோக சேவைகளை வழமைக்க கொண்டுவருதல் உள்ளிட்ட அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்கும் முப்படையினர் ஒத்துழைப்புகளை வழங்கினர். நிலவும் அனர்த்த சூழ்நிலை காரணமாக கடகாபுலு நுவரெலியா வீதி மற்றும் ரங்கல வீதிகளில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வீதிகளை புனரமைப்பதில் இராணுவத்தினர் ஈடுபட்டனர். முல்லைத்தீவு நாயாறு பாலத்தின் புனரமைப்பு நடவடிக்கைகள் இராணுவ இன்று ஆரம்பமானது. கரகஸ்தென்னு தகவல் பரிமாற்ற மையத்தை புனரமைக்க இராணுவத்தினர் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். அங்குட பகுதியில் சிக்கியுள்ள மக்களுக்கு விமானம் மூலம் உணவு விநியோகிக்கப்பட்டது.
கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையால் பதுளை மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் தற்போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்து மூன்றாக உயர்ந்துள்ளது. மேலும் இருபத்தெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தையாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்திய ராணுவத்தினர் இன்று பதுளை மாவட்டத்திற்கு சென்றனர். ராணுவம் மற்றும் விமானப்படை அதிகாரிகளும் இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்றனர். மண் சரிவு மற்றும் மழை காரணமாக பதுளை புசலாவு கொஹன பகுதியில் உள்ள வீடொன்றில் காணாமல் போன ஐந்து பேரில் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது விசேட பயிற்சி பெற்ற இந்திய ராணுவ வீரர்கள் குழுவால் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கையாகும்.
களனி ஆற்றில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் தற்பொழுது குறைவடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி ஆற்றினை அண்மித்துள்ள நாகல்கம் வீதியின் நீர்மானியில் இன்று பிற்பகல் இரண்டு மணி நிலவரத்தின்படி நீர்மட்டம் ஆறு தசம் ஒன்பது அடியாக பதிவாகியிருந்தது. மாலை ஆறு முப்பது மணியளவில் அது ஆறு தசம் ஏழு ஐந்து அடியாக குறைவடைந்துள்ளது. இது பாரிய வெள்ளமட்டமாக கருதப்படும் ஏழு அடிக்குள் கீழ் உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் களுகங்கை மற்றும் மல்வத்தோயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் குறைவடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போதைய பேரிடர் நிலைமை காரணமாக கொழும்பு மாவட்டத்தில் அறுபத்தி எண்ணாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து நானூற்று மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழை குறைவடைந்த போதிலும் கொழும்பு மாவட்டத்தில் பல இடங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் குறைவடையவில்லை. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல வீதிகளின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளன. இன்று காலை கடுவலையில் பதிவான காட்சியே இது. கடுவல நகரத்தில் தேங்கியுள்ள வெள்ளம் இன்னும் வடிந்தோடவில்லை. இன்று காலை வெல்லம்பட்டி விளைவித்த பகுதியில் நிலைமை இவ்வாறு பதிவாகியிருந்தது. களனி ஆற்றினை அண்மித்துள்ள கிராமமும் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கொலன்னாவு, அங்குட உள்ளிட்ட பல பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது.
නෑ රෑ විශ්වල් වගේක් කියලා තියෙනවා.
கம்பஹா மாவட்டத்தில் ஐயாயிரத்து எழுநூற்று இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு பேர் நூற்று பதினேழு தங்குமிடங்களில் தங்கியுள்ளனர். வெள்ளத்தில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காணாமல் போயுள்ளனர். வத்தலை, மகவாகி, உடகாகப்பேட்டை பகுதியில் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மேலும் வெள்ளத்தில் மூழ்கிய சில வீடுகள் தூய்மைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனிடையே கம்பஹாவில் உள்ள கொட்டுகுட சந்தையிலிருந்து கொழும்பு மினுவாங்கொட வீதியிலும் வெள்ளம் வடிந்தோடவில்லை.